தொடப்பக்கட்டை பிஞ்சிரும்னு நம்ம பாட்டு வாயில வரதை சொல்லிட்டு போயிடுறோம். அந்த தொடப்பத்தை அவ்வளோ சாதாரணமா நினைக்காதீங்க. அன்னை மகாலட்சுமிக்கு பிடிச்சமான பொருள் தொடப்பமும் முறமும். அந்த பொருளுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொடுத்தா மகாலட்சுமி நம்ம வீட்டை செழிப்பா வச்சிருப்பாங்க. நம்ம வீட்டை மகிழ்ச்சியாவும் செழிப்பாகவும் வச்சிருக்க நம்ம தொடப்பத்தை யார் கண்ணிலையும் படாம மறைச்சு வச்சிருக்கணும். மத்தவங்க பாக்குறது நல்லதில்ல. தொடப்பத்து மேல காலை வச்சு நடக்காதீங்க, அது மகாலட்சுமிக்கு கோவத்தை உண்டாக்கும். தொடப்பத்தை தலைகீழா வைக்காதீங்க, அது நம்ம வீட்டுல சண்டை வரும், வீணா டென்ஷன் தான் அதிகமாகும். அதனால தொடப்பத்தை நேரா வைங்க, இல்ல படுக்க வைங்க. வீட்டுல இருந்து யாராச்சும் வெளியே போயிட்டாங்கன்னா அவங்க போன உடனே வீடை கூட்டக்கூடாது. அரை மணி நேரம் கழிச்சுதான் வீடை பெருக்கணும். சரி, இப்போ பழைய தொடப்பத்தை என்ன செய்யறது? எல்லாரும் என்ன பண்ணுவோம்? குப்பையில போட்டுருவோம். ஆனா குப்பையில போடக்கூடாது. அதை யாருக்கும் தானமா கூட கொடுக்க கூடாது. யாராலும் அந்த துடப்பத்தை திருப்பி பயன்படுத்தவே முடியாத அளவிற்கு அதை தனித்தனியா பிரிச்சு போடுறதுதான் நல்லது. இல்லைன்னா மகாலட்சுமி நம்மளை விட்டு போயிடுவா. நீங்க யாருக்கும் காசு கொடுத்த துடப்பத்தை வாங்கி தராதீங்க. செவ்வாய் இல்லை சனி அன்று துடப்பத்தை வாங்கலாம். இந்த நாள்ல மகாலட்சுமி ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். தென்னங்குச்சி தொடப்பம் பயன்படுத்தினா அதை எரிச்சிடலாம். காக்கா குருவி தன்னோட வீடு கட்டக்கூட அதை எடுத்துட்டு போயிடலாம். அது நம்ம குடும்பத்துக்கு பலன் தரும்.